ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் கோவக்காய் ஃப்ரை. இந்த கோவக்காவை குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பார்த்தாலே பிடிக்காது. பட் இந்த மாதிரி செஞ்சு தாங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் சூடானோடனே மூணு டேபிள் ஸ்பூன் உ உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு கையளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு. இதை நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. இது நல்லா வறுந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சூடானோடனே கடுகு, உடச்ச உளுந்து, சீரகம் இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோவக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிடுங்க. இதை நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ten to fifteen minutes cook பண்ணணும். தண்ணிலாம் வேண்டாம், நம்ம ஆயிலே தான் இதை குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தனியா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கோவக்காய் நல்லா சுருங்கி வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு ஆறது தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வறுத்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும். இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து பவுடராகவும் அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். ஸோ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா காய் வெந்தும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.